இடையில அப்புறம் நம்ம கா எங்கே ஒரு நாலஞ்சு இடம் போகணும் இல்லையா?
ராமேஸ்வரம் போயெல்லாம் போய் வந்தோம்.
அப்படி போகும்போது யூனிஃபார்மாக போகணும்னு வச்சுக்கோயேன், எல்லாருக்கும் அது அந்த யூனிஃபார்ம்னு ஒரு பத்து இருபது பேர் போகும்போது பார்க்க சொல்லும். அப்போ அதில் யாராவது ஏன் இப்படி இருக்கிறீங்க, என்ன காரணம் என்னன்னு கேட்டால் நம்ம சொல்லணும்ல,
சொல்லுங்க.
சொல்ல தெரியணும்ல. அதான் சொல்லுவேன். அப்போ சொல்ல தெரியாதவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்து என்ன செய்யும்?
சார் என்ன சாமி சொல்லணும் சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி. அப்புறம்
அது அப்ப கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பயிர் சொல்லணும்?
சீக்கிரமாக நாங்கள் சாகணும், அதுக்காக போட்டுருக்கோம்.
சாகணும். ரைட், அதுதான் பதில்.
இன்னும் சொல்ல போனால் இதான் ஒரிஜினல் பதில்.
ஆ, அடுத்த பிறவியே இல்லாம சொல்லிட்டாங்க.
இல்லைப்பா, அதுக்கு அர்த்தம் அது இல்லை.
இல்லை, அது அர்த்தங்கிற அதுவும் சொல்ல முடியாது.
சாகணும்னா உடனே மேலே போகிறதுன்னு நினச்சிடாதீங்க.
ம்.
சீக்கிரமாக நாங்கள் சாகணும்னா சாகணும்னு தான் போட்டிருக்கோம். இதுக்கு விடை கூட அது விடையாக கூட சொல்லலாம். ஆனால் அது கூட உங்களுக்கு விடையாக தெரியுமா என்னன்னு தெரியல. இப்போ பரிவார பாஷையில் நாங்கள் நிறைய பேசுகிறோம். இது இப்போ நான் சொன்னது பரிவாரம் தான்.
ம்.
சீக்கிரமாக நாங்கள் சாகணும்னு நினைக்கிறோம், அதனால போட்டிருக்கோம்னு சொல்கிறோம். பரிவாரம் தான் அது.
ம்.
இதுவும் பரிகாரம் தான்.
பரிவாரம் இல்லை, பரிவாரம் தான் சொல்லிட்டேன் இல்லையா?
சாகணுங்கிறது சாமி நான் ஒன்று சொல்லிக்கிறேன் சாமி. அந்த இதில் நீங்கள் இந்த சாகணும்னு சொன்ன வார்த்தை இல்லை, அந்த பரிகார வார்த்தை தான் சாமி.
இரு, நீ புடுங்கினது அப்புறம் பார்ப்போம். இருடா, இப்போ நான் நடத்துறேன்னா நீ நடத்துறியா?
இல்லை, அது உண்மையா இல்லையான்னு கே கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட.
நான் நீ சொ ஒரு தெரிஞ்சா சொல்றான்னா தான் நீ நான் சொல்றேன் சாமின்னு சொல்லலாம். நான் பேசிட்டு இருக்கும்போது சாமி நான் இதை சொல்லிக்கிறோம்னா அப்போ என்னைய நீ நிறுத்துற மாதிரி இருக்கு.
அது நிறுத்தலை. சரி சொல்லுங்க.
சரி, பரிவாரம் இப்போ இப்போ நான் இல்லை, நான் பரிவாரம் நான் ஒன்று சொல்றேன் இப்போ சொல்லு
இல்லை, அது இந்த இது அர்த்தமா அப்படின்னு உங்களை கேட்க வரேன்.
சொல்லு.
சாகணும்னா சர்க்குரை காணணும் அப்படின்னு அர்த்தமா?
இல்லை
அதுதான் கேட்க தான் வந்தேன்.
நான்கிற நான்கு அப்படிங்கிறத ஒரே புரியுது
இல்லை, சாகம்
சொல்லுங்க சொல்லுங்க.
நான்கு சாகனம் இப்போ நான்கிற கர்வம், நான்கிற எல்லா ஒரு எப்படி சொல்ல அந்த கௌரவம் அம்பாவம் எல்லாத்தையும் மொத்தங்கிற சாகடிக்கிறது தான் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
தான் தான்.
இது வந்து விளக்கம் வந்து இவ்வளோ கொண்டுட்டு போனது இருக்குல்ல, ஒரே வார்த்தைக்கே முடிச்சுக்கலாம்.
சான்ற அகங்காரம் சாகணும்.
அப்போ அவரும் அதுதானே சொன்னாரு. நீ சொல்ற வார்த்தையில கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா ஒரே பதில் வந்துடும். நான்கிற அகங்காரம்ங்கிறத விட நான்கிற ஆணவம்னு சொல்லிட்டீங்கன்னா அது முடிஞ்சு போச்சு அந்த பதில். சரியா? நாங்க சாகரம்னு போட்டிருக்கோங்கன்னா என்னுடைய ஆணவம் அழியணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம். இது இப்படி கூட சொல்லலாம் பதில். சரியா? அதுக்கு நான் ஆணவம் அழியணும் அப்படின்னு சொல்றதை விட நாங்க சாகணும்னு போட்டிருக்கோம் அப்படின்னு.
இப்படி சொல்லிட்டீங்கன்னா கேள்வி கேட்கறவன் உன்னை கேட்க மாட்டான், விஷயம் தெரிஞ்சவங்க கூட கேட்க மாட்டான். ஓ இது கொஞ்சம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா நீ சொல்ற பதில் அவன் மிரண்டுருவான்.
ம்.
நான் சாகணும்னு போட்டிருக்கேன் அப்படின்ட்டாலே விஷயம் தெரிஞ்சவன் ஓ இது நல்லா விஷயம் தெரிஞ்ச குரூப்பு அப்படின்னு பேச. புரியுதா?
தெரியாதவன்
தெரியாதவன் இன்னும் பயந்து வருவான். ஏன்னா சாகிறதுக்கு இப்படி ஒண்ணு பண்றாங்களா, இது எதுக்கு அவன்ட்டு அவன் இன்னும் போயிடுவான்
ஆமா.
பக்கத்துல வர மாட்டாங்க. இந்த ட்ரிப்பு கூட சேரவே கூடாதுன்னு போயிடும்.
நம்ம மேல எங்கேயும் பார்த்து ஓடிடும்.
அப்படின்னு சொன்னவனா இவங்க கூட போகவே கூடாது, பின்னாடி கூட போகக்கூடாது, நம்ம நூறு தள்ளி போகும்.
தெரியாம கேட்டவனா சாமி அப்படின்னு.
அவன் அப்படிதான் சொல்லுவான், ஐயோ தெரியாம கேட்டங்கன்னு போயிடுவான். புரியுதா? இப்போ சில விஷயங்களை இப்ப நான் இன்னுமே ஓப்பனா சொல்றேனே தாய்களா, இந்த பரதேசி தான் உங்களை இவ்வளோ உட்கார வச்சுலாம் பேசிட்டு இருக்கிற. என்னை போல வந்து வளர்ந்து வந்தவங்க பரதேசிகள்லாம் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. எல்லாம் ஒரு சொல் ரெண்டு சொல் மூணு சொல்லுக்குள்ளேயே நிறுத்திடுவாங்க. அதுக்கு மேல எல்லாம் வழக்கம் சொல்ல மாட்டாங்க.